திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு விழா ஜூலை 7ஆம் தேதி திங்கட்கிழமை காலை நடைபெறுவதையொட்டி யாகசாலை பூஜைகள் கடந்த 1ஆம் தேதி மாலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. மாதவிடாய் நிற்கும் காலத்தில் ஏற்படும் பல்வேறு உடல்நல பிரச்சினைகள் குறித்த கருத்தரங்கம் அரியூர் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது. அரியூர் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் சாய் லெக்சர் ஹாலில் நடைபெற்ற ஒருநாள் பெண்களுக்கான மாதவிடாய் நிற்கும் கால பிரச்சினைகள் பற்றி சிறப்பாக கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்க துவக்க விழாவிற்கு கல்லூரியின் chairman doctor Ramachandran, managing director Rajiv Krishna, தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா, இயக்குனர் டாக்டர் ரத்தினசாமி, மருத்துவ கண்காணிப்பாளர் doctor Joseph Raj, DMS doctor Suresh, doctor Rajasekar மற்றும் மருத்துவ குழுவினர்கள் முன்னிலையில் கருத்தரங்கம் துவங்கப்பட்டது. மேலும் மாதவிடாய் நிற்கும் காலத்தில் ஏற்படும் பல்வேறு உடல்நல பிரச்சினைகள் குறித்தும் அவற்றை எவ்வாறு சமாளிப்பது, ஆரோக்கியத்தை எவ்வாறு கவனித்துக் கொள்வது என்பது குறித்தும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்கள் தங்களுக்குரிய ஐயப்பாடுகளை கேட்டு தெளிவு பெற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் செய்திருந்தது.
Your enthusiasm and involvement kept the event going. Thanks to blossom which springs from the soul. On behalf of our organizing team, I would like to extend gratitude to all. First, I
motor problem. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏன் வருதுன்னா, நம்மளோட மாதவிடாய் நின்றுடுச்சுனாக்க ஹார்மோன்ஸ், நம்மளோட கர்ப்பப்பையிலேருந்து வர ஹார்மோன்ஸ் வந்து குறைஞ்சிரும். அது குறையிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள், தொந்தரவுகள். அது வந்து உடல் ரீதியாக வரலாம், மன ரீதியாக வரலாம். அதை தான் நம்ம வந்து வாசோமோட்டார் சிம்டம் சொல்றாங்க. அது இதோட பொதுவான அறிகுறிகள் வந்து மாதவிடாய் நிற்கும் ஆரம்ப மகப்பேறு மருத்துவமனை போய்
DGO, Professor and HOD, Department of OG, Government Medical College, Salem.
போனால் ஒரு ஒன் இயர் பீரியட்ஸே வரல, ரெகுலராக பீரியட்ஸ் வந்துட்டு இருக்கிற லேடிஸ்க்கு ஒன் இயர் பீரியட்ஸ் வரலன்னா நம்ம வந்து மெனோபாஸ் சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு காமனாக இருக்கிற சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா வேசோமோட்டார் சிம்டம்ஸ், அதை தான் மேடம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது நைட்டில் வந்து ரொம்ப வேர்த்துறது, அந்த ஹாட் ஃப்ளஷஸ்னால் எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது எது காமன் பார்த்தீங்கன்னா யூரினரி ப்ராப்ளம்ஸ்.